ஹாய் மக்களே, இன்றைக்கி சால மீனும் அயில மீன் வறுவல் எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கலாம். அப்புறம் அதுக்கு தேவையான பொருட்கள் அரிசி மாவு, மிளகாத்தூள், மீன் வறுவல் பொருள், லெமன் அரை, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன், மீன் வறுவல் மசாலா உங்களுக்கு எது விருப்பமோ அது போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள், லெமன் சாறு, சால்ட், உப்பு நல்லா கலக்கிட்டு மீனெல்லாம் எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் அதை நல்லா ஆயில் ஊற்றி, கடலெண்ணெய் ஊற்றி அதில் ஒவ்வொரு பீஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியானது, வயிற்றுக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல், எந்த கெமிக்கலும் இல்லாமல் ஆர்கானிக்காக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்கிறோம். ஓகே மக்கள் மக்களை வறுவல் ரெடி ஆகிவிட்டது. நல்லா சுரு ருசியாக சாப்.